கலையும் கலையும் அனைவருக்கும் வணக்கம்.
கல்வியும் கல்வியும்.
நம்ம சகா கலைக்குள்ள புதியதாக டிஷர்ட் அடிச்சிருக்கிறோம். இது வந்து நமக்கு ஒரு விருது மாதிரி. உங்கள்கிட்ட நிறைய ஆடைகள், விலையுயர்ந்த ஆடைகள் ஏகப்பட்டது வச்சுருப்பீங்க. உங்கள் வீடு முழுவதும் ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த டிஷர்ட்டை எனக்காக தயவு செய்து எப்படி ஒரு அவார்டு வாங்கி அதை பத்திரமா வைப்பீங்களோ அதை மாதிரி இந்த டிஷர்ட்டை பயன்படுத்துங்க. நிகழ்ச்சி வரும் பொழுது இதை போட்டுக்கோங்க. நிகழ்ச்சி முடிஞ்சோடனே பத்திரமா கொண்டு போங்க. இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடிச்சிருக்கிறோம். ரெண்டாவது, ஒரு நேம் தேவைப்படுது. நமக்கு நிறைய நிகழ்வுகள், நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய திறமையானவர்கள் நம்ம தூத்துக்குடி முழுவதும் இருக்கிறாங்க. ஆனால் சகாக்கள் அப்படிங்கிற யாருங்கிறது தெரியணும். அதே மாதிரி நம்மகிட்ட இருந்து போன மாணவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நிகழ்வு தளத்தில் வந்து மாணவர்களை கண்டுபிடிக்கிறதற்கும் ஒரு குழுவாக அமைப்பதற்கும் ஒரு அடையாளம் தேவைப்படுகிறது. ரெண்டாவது, இந்த டிஷர்ட்டை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. ஏன்னா எவ்வளோக்குள்ளே நம்ம பேர் வாங்குகிறோமோ அதே மாதிரி அதை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம எவ்வளோ தான் நல்லா உழைச்சாலும் ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நம்மளை வந்து குறை சொல்வதுக்கும் இருப்பாங்க. அதனால் அந்த இடத்துக்கு நம்ம விடக்கூடாது. ஏன்னா நம்ம கலைஞர்கள் கலை சார்ந்து மட்டும் யோசிக்கக்கூடாது. கலையும் கல்வின்னு அடிக்கடி சொல்கிற காரணம் ஒழுக்க நடவடிக்கைகள். ஸோ இந்த டிஷர்ட்டை தயவு செய்து நல்லபடியாக கவனமாக ஒரு விருது போல் பாதுகாப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னமும் டிஷர்ட் வராதவங்களுக்கு அடுத்த முறை அதை நான் தயார் செய்து தரேன். இந்த டிஷர்ட்டுக்கு அடையாளம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கலையின் அங்கீகாரம் வந்து இது. நாளைக்கு தேர் திருவிழாவில் எல்லோரும் நம்ம நிற்கிறோம், நல்லபடியாக பண்ணுறோம், பயணம் பண்ணுவோம். டிஷர்ட்டை தொலைச்சிடாதீங்க. இதுவும் ஒரு விருது. கலையும் கலை வழி மனிதநேயம் காப்போம்.
கல்வியும் கிராமிய கலைகளை வளர்ப்போம்.
நன்றி.